குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவரும், ஆனால் நான் மேலே ஒரு 2015 மாடல் டிசம்பர் மாதம் வண்டி Mahindra Xylo D4 ஒன்று போட்டிருக்கோம் பாருங்கண்ணா. ஒரே ஓனர் வண்டிங்கண்ணா. இந்த வண்டி பர்மிட்டு சரண்டர் ஆகி ஊட்டி சிசி வாங்கியிருக்கிறாங்கண்ணா. 2023 எல்லாமே முடிஞ்சிருக்குதுங்கண்ணா. வண்டி இன்ஜினு பாடி லைன் எல்லாமே நல்லா இருக்குதுங்கண்ணா. இன்ஜின் சைடு எந்த ஒரு பொருளும் மிஸ்ஸிங் கிடையாது. பேட்ரி முதற்கொண்டு வண்டியில் இருக்குது. வண்டிக்கு கீ கிடையாதுங்க. வண்டி ரன்னிங் கிடையாது. வண்டி நம்ம ஏலத்தில் எடுத்த வண்டிங்கன்னா இந்த வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு நம்ம கொடுத்துடலாம். பர்மிட் சரண்டரோட கொடுத்துடலாங்கண்ணா. 1,39,000 ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாங்கண்ணா. இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அவினாசியில் வண்டி பார்க்கணுங்கண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. ஃபோட்டோஸ் இருக்கு, நான் அனுப்பிச்சி விட்றேன். வண்டி ரன்னிங் கிடையாது. டயர் பாயிண்ட்டு, பாடி லைனு, உள்ள சீட்டு, இன்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கும். D4 வண்டி, சரண்டர் வண்டி. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் இருக்குது, அனுப்பிச்சி விட்றேன். என்னுடைய பேர்.